அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி நாடார் சரஸ்வதி ஸ்கூலுக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வடக்கு மற்றும் தெற்கு பார்த்த மூன்று வீடு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த மூன்று வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து ஒரு வீடும் வடக்கு பார்த்து இரண்டு வீடும் ரொம்பவே அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இது உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா இந்த வீட்டில் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாடகை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 21,000 ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வருது. இந்த வீடு பொசிஷன் எப்படி இருக்குன்னா, ஒரு சிட் அவுட், ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம் வித் பால்கனியோட ரொம்ப அருமையாகவே சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த பில்டிங்கோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா 8 to 9 வருஷம்னு சொல்லிட்டு இந்த ஹவுஸ் ஓனர் வந்துட்டு நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான வீடுங்க. நல்லா வாஸ்து பார்த்து ரொம்ப சூப்பராகவே வந்துட்டு கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ரொம்ப அருமையாகவே நல்லா வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஸ்பேஸ் விட்டு நல்லாவே வந்துட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 55 லட்ச ரூபான்றது நிர்ணய விலை அல்ல, சிறிதளவு உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். லோன் எலிஜிபிள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா லோன் போட்டும் இந்த வீடை வாங்குறதுக்கு பிளான் அப்ரூவலும் அப்பயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிளான் அப்ரூவல் வாங்கி வந்து வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னோட தொலைபேசி எண் மற்றும் இந்த வீட்டை பற்றின விவரத்தை என்னோட யூடியூப் சேனல் உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை மென்மேலும் தொடர்பு கொண்டு ஊக்கப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.